லேவியராகமம் பத்தாவது அதிகாரம். லேவியராகமம் பத்தாவது அதிகாரம். இந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். நான் ஞாபகப்படுத்தி விட்டு நான் முடிக்க விரும்புகிறேன். முதல் வசனத்தை வாசிக்கலாம்.
பின்பு ஆரோனின் குமாரனாகிய
பின்பு ஆரோனின் குமாரனாகிய நாதாபும் அபியூவும் தன் தன் தூப கலசத்தை எடுத்து அவைகளில் அக்னியையும் அதன் மேல் தூப வர்க்கத்தையும் போட்டு
நாதாபும் அபியூவும் தன் தன் தூப கலசத்தை எடுத்து அவைகளில் அக்கினியையும் அதின்மேல் தூப வர்க்கத்தையும் போட்டு கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிடா இடாத அந்நிய அக்கினியை அவருடைய
தங்களுக்கு கட்டளையிடாத அந்நிய அக்னி அவருடைய சந்நிதியில் கொண்டு வந்தார்கள். ம்
அப்பொழுது அக்கினி கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு அவர்களை பட்சித்தது.
ம் ம்
அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் செத்தார்கள். அப்
நல்லா கவனிங்க, நாலு பிள்ளைங்க ஆரோனுக்கு. ஆண்டவர் கட்டளையிடாத ஒரு அக்னிய முதல் முன்னால் நிற்கிற ரெண்டு பேர் கொண்டு வந்துட்டான். இது என்னதெல்லாம் விளக்குறதுக்கு நேரம் இல்லை, இது அறிந்திருப்பீர்கள். தேவன் கட்டளையிடாத அந்நிய அக்னிய வீட்டிலேயே உண்டாக்கி கொண்டு வந்துட்டான். அவங்க ரெண்டு பேருமே பேசி கொண்டு வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் அவனுக்கு முன்னால ஓடினவங்க. கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து அக்னி புறப்பட்டு அவங்க செத்தாங்க. But Eleazar was not at all touched by that. அவங்களுடைய கான்ஸ்பிரசிக்கு அவன் விட்டு கொடுக்கல, அவங்களுடைய ஆலோசனைக்கு அவன் விட்டு கொடுக்கறதுக்கு ரெடி அல்ல. அதனால தான் எலியேசர் மேலே சீட்டு விழுந்தது. தேவனுக்கு முன்பாக நிற்பதற்கு ஆண்டவர் அவனை தெரிந்து கொண்டவனாக மாத்திரமல்ல, எப்படி நிறுத்தினான்னு கொஞ்சம் வாசிக்கலாம். அந்த வசனத்தை உங்களுக்கு காட்டி கொடுத்துட்றேன். கெட்டு போகிறவர்களோடு கூட கெட்டு போவதற்கு தன்னை விட்டு கொடுக்காத ஒரு நல்ல எலியேசராக அவன் இருக்கிறத நீங்க பார்க்கறதுக்கு இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். எண்ணாகமம் மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம்.
ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனாகிய எலியாசார் என்பவன் லேவியருடைய தலைவர்களுக்கு தலைவனாய் பரிசுத்த ஸ்தலத்தை.
ம் ம் நல்லா கவனிங்க. நீங்க இங்க டிட்டாச் ஆகி டிட்டாச் ஆகி டிட்டாச் ஆகி போகும்போது லேவியர்களுக்குள்ள தலைவர்களுக்குள் தலைவனாய் பக்கத்தில் உங்க கையை பிடிச்சிக்கிறீங்க. உயர்த்தப்பட வேண்டும் என்று வாஞ்சிக்கிறீர்களா? ஒன்று செய்யுங்க. எவ்வளவு இதுல இருந்து அப்படியே வெட்டி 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 நீங்க வந்தீங்கன்னா தலைவர்களுக்குள் தலைவனாக ஆண்டவர் அவனை உயர்த்துகிறார். மாலை வேளையில தேவன் உங்களோடு கூட பேசுவாராக. அவனுடைய ஒரு பெரிய கேரக்டரை நான் உங்களுக்கு காட்டி கொடுத்துறேன். முன்னால் போன ரெண்டு பேரும் செத்துட்டாங்க. அதனால எலியேசர் இந்த இடத்துக்கு முதல்ல இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ அவங்க வந்த நாளில் என்னைக்கு அவங்களுக்கு பொசிஷன் கிடைச்சது அந்த நாளில் என்ன நடக்குதுன்னு பாருங்க. லேவியராகமம் பத்தாவது அதிகாரம். லேவியராகமம் பத்தாவது அதிகாரத்தில் மறுபடியும் ஒரு வசனத்தை மாத்திரம் காட்டு நான் சீக்கிரமாக முடிக்க விரும்புகிறேன். உங்கள் எல்லாருக்கும் நாளைக்கு வேலைக்கு போகணுன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் கூட வாசிக்கலாம். அந்த லேவியராகமம் பத்தாவது அதிகாரத்தில் பதினாறாவது வசனம்.
பாவ நிவாரண பலியாக
பாவ நிவாரண பலியாக செலுத்தப்பட்ட வெள்ளாட்டு கடாவை மோசே தேடி பார்த்தான்,
செலுத்தப்பட்ட வெள்ளாட்டு கடாவை மோசே தேடி பார்த்தான். அது தணிக்கப்பட்டதாய் இருந்தது.
அது தகனிக்கப்பட்டதாய் இருந்தது.
ஆகையால் மீதியாயிருந்த எலியாசார் இத்தாமார் என்னும் ஆரோனின் குமாரன் மேல் அவன் கோபம் கொண்டு.
ஆகையால் போதும். இப்போ வீட்டில் ரெண்டு சாவு வேற நடந்திருக்கு. இப்போ மோசே தேடி பார்க்குறான், இவங்க பலி செலுத்தின அந்த பலி இருக்குதான்னுட்டு. இவங்க அதெல்லாம் எரிச்சிட்டாங்க ஆண்டவருடைய கட்டளையை மீறி. அதில் தான் அவங்க சாப்பிட்ருக்கணும். இப்போ யார் மேலே கோவம் வந்தது? அப்பாயின்மெண்ட் கிடைச்ச நாள்லையே அடி. அப்பாயின்மெண்ட் கிடைச்ச நாள்லயே குட்டு டொக் கோபம் கொண்டு யார் மேலே? எலியாசர் மேலே. நானா என்ன செஞ்சிருப்பேன்? நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் என்ன என்ன செஞ்சிருப்பீங்க? இந்த சபையில் பாஸ்டர் ஒரு குட்டு போட்டார்னா, நீதிமான் என் தலையை குட்டட்டும், அது எனக்கு எண்ணெய் போல இருக்கும்னு சொல்கிறவங்க மாத்திரம் அல்லையா போடுங்க பார்க்கலாம். கஷ்டம்தான். ஓ, வில்லிவாக்கத்தில் நீர் மட்டும்தான் இருக்குதா? தெரு தெருவுக்கு சபை உண்டாயிட்டு தெரியுமா? இது இல்லைன்னா அது அங்கே நான் வந்தாலும் யாரும் கேட்க போகிறதில்ல, வரா வராட்டாலும் கேட்க போகிறதில்ல. பெரிய பெரிய சபைலாம் இருக்குது. பாஸ்டருக்கு எனக்கு தெரியவே செய்யுது. பாஸ்டரை பற்றி எனக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது எனக்கு என்னை பற்றி. நானும் போகிறேன், ஆராதிக்கிறேன், வர்றேன். வந்த அன்னைக்கே குற்றுறையா அப்படித்தானே சொல்லியிருப்போம். நான் சங்கீதக்காரன் சொல்லுவான், நீதிமான் என்னை குட்டட்டும். அது என்னுடைய என்னைக்கு அபிஷேக எண்ணெய் மட்டும் போதாது, பக்கத்தில் இருக்குன்னு சொல்லுங்க, குட்டு எண்ணெயும் வேணும். நான் பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. வெறும் அபிஷேக எண்ணெய் மட்டும் போதாது, கொஞ்சம் குட்டப்படுகிற எண்ணெயும் வேணும். ஏன்னா அது என்ன செதுக்கி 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 என் தேவனுக்கு உரியவனாக மாற்றுகிறபடியினால எனக்கு என்னை குட்டு தயவாய் குட்டட்டும், நீதிமான் என்னை எனக்கு தயவாய் குட்டட்டும்.
நல்லா கவனிங்க, இந்த ராத்திரி வேளையில இந்த தேசத்தை ஆசீர்வாதத்துக்கு கொண்டு போறதுக்கு எனக்கென்று எதுவும் இல்லை, இப்புவி சொந்தமல்ல, எனக்கென்று எதுவும் இல்லை, இப்புவி சொந்தமல்ல, எல்லாமே இயேசு, எல்லாம் இயேசு, எல்லாம் இயேசு, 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 எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. நான் இயேசுவால பிடிக்கப்பட்டவன், அவர் இரத்தத்தால கழுவப்பட்டவன். நான் இயேசுவால பிடிக்கப்பட்டவன், அவர் இரத்தத்தால கழுவப்பட்டவன். எனக்கென்று எதுவும் இல்லை, இப்புவி சொந்தமல்ல, எனக்கென்று எதுவும் இல்லை, இப்புவி சொந்தமல்ல, எல்லாமே இயேசு, எல்லாம் இயேசு, எல்லாம் இயேசு, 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 எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. லாபமான அனைத்தையுமே நஷ்டம் என்று கருதுகிறேன், லாபமான அனைத்தையுமே நஷ்டம் என்று கருதுகிறேன். இயேசுவை அறிகின்ற இயேசுவை அறிகின்ற தாகத்தினால் எல்லாமே இழந்து விட்டேன், நான் எல்லாமே இழந்து விட்டேன். நான் இயேசுவால பிடிக்கப்பட்டவன், அவர் இரத்தத்தால கழுவப்பட்டவன். நான் இயேசுவால பிடிக்கப்பட்டவன், அவர் இரத்தத்தால கழுவப்பட்டவன். எனக்கென்று எதுவும் இல்லை, என் சொந்தமல்ல, எனக்கென்று இப்புவி சொந்தமல்ல, எல்லாமே இயேசு, எல்லாம் இயேசு, எல்லாம் இயேசு, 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 எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. இந்த சாயங்கால வேளையில ஒரு கேள்வி மட்டும் கேட்டு உங்களை விட்டுறேன்.
தேவ சபையில கூடி தேவனை ஆராதித்து தேவனை அறிந்திருக்கிற தேவ சபையே, தேவ அபிஷேகம் உங்களிலே இந்த உலகத்திலிருந்து பிரிப்பதற்கு, உங்களை மறுரூபமாக்குவதற்காக கொடுக்கப்பட்ட ஒன்று என்றதை நீங்கள் அறிந்திருக்கிறது உண்மை என்று நான் அறிந்திருக்கிறேன். அந்த மறுரூபம் என்றால் என்ன? அந்த மறுரூபம் என்றால் என்ன? நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நோக்கி ஆசையாய் தொடர்கிறேன். எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நோக்கி ஆசையாய் தொடருகிறேன் என்பதற்காக. உலகத்தில் எல்லாம் அப்படியே உங்களா இருங்க, ஆனால் அது உங்களை பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. வீட்டில் இருங்க, ஆனால் வீடு உங்கள் வீடுன்னு சொல்லி ஏன் வீடுன்னு சொல்லி வாழாதீங்க. பொருட்களை உடையவர்களாக இருங்க, ஆனால் அந்த பொருள் என்னுடையதுன்னு சொல்லி உரிமை பாராட்டி அதுக்காகவே ஓட்ட ஓட்டிடாதீங்க. அநேக காரியங்களை தேவர் உங்களை நம்பி தந்திருப்பார். அந்த நம்பிக்கையை காத்துக்கொள்ளுங்க. ஆனால் எந்த நேரமும் உங்கள் இருதயம் சொல்லணும், எனக்கென்று எல்லாம். இது உண்மையாக சொல்வீங்களான்னு எனக்கு தெரியாது. நான் கொஞ்சம் ஹார்டாக தான் பேசியிருக்கேன். ஆனால் ஆண்டவர் இதைத்தான் சொல்ல சொன்னார். ஆண்டவர் சொன்னதை தான் சொல்லியிருக்கிறேன். சண்டை போடணும்னா அவர்கிட்டே போட்டுங்க. எல்லாரும் கண்களை மூடலாம்.